அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, துக்கத்தை போக்கும் துர்க்கை அம்மன் ராகு காலத்தில் தான் வழிபட வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துர்க்கை என்றால் தீயவை என்று அர்த்தம். தீய செயல்களையும் தீயவர்களையும் தனது கைகளால் அழிப்பவள். அதனால் துர்க்கை என்று பெயர் ஆனது. மேலும் இவளை துர்கா தேவி, ஆர்த்தி தேவி, ஜோதி தேவி என்று அழைக்கப்படுகிறாள். துர்கா தேவி தீய செயல்களை அழிப்பவள் என்பதாகும். தேவியின் பல அவதாரங்களில் உக்கிரமும் கருணையும் கொண்டதாக திகழ்வது துர்க்கை ரூபம் என்கிறது புராணம். அதனால்தான் சிவாலயங்களிலும் பெருமாள் கோவில்களிலும் துர்க்கைக்கு சன்னதிகள் அமைக்கப்பட்டு அங்கே சாநித்தியமும் சக்தியும் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. சிவாலயத்தில் உள்ள துர்க்கைக்கு சிவதுர்க்கை என்றும், பெருமாள் கோவிலில் உள்ள துர்க்கைக்கு விஷ்ணு துர்க்கை என்று பெயர் அமைத்து வழிபடப்படுகிறது. துர்க்கை என்றாலே துக்கத்தை எல்லாம் அழிப்பவள் என்று அர்த்தம். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியவள் துர்கா தேவி என்று சக்தி வழி செய்பவர்கள் தெரிவிக்கின்றனர். துன்பத்தில் இருப்பவர்களுக்கு தெய்வமே துணை என கூறுவார்கள். அந்த வகையில் வாழ்வில் மிக கடுமையான துன்பங்களை சந்திப்பவர்கள் வழிபட்டால் உடனே வந்த உதவும் தெய்வமாக துர்கா தேவி திகழ்கிறாள். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக திகழ்கின்ற துர்க்கை அம்மனை வழிபடுவதற்குரிய சில முறைகள் உள்ளன. துர்க்கை அம்மன் வழிபாடு எப்படி செய்தால் நாம் எத்தனை பலன்களை பெறலாம் என்பது குறித்து இங்கு நாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. நீண்ட நாட்களாக தடங்கல்கள் ஏற்படுகின்ற காரியங்கள் வெற்றிகரமாக முடிய மாதத்தில் வருகின்ற வளர்பிறை அல்லது தேய்பிறை தசமி தினங்களில் துர்கா தேவி கோவிலுக்கோ அல்லது சன்னதிக்கோ சென்று துர்கா தேவிக்கு மலர் மாலை சாற்றி உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். ஏதேனும் ஒரு மாதத்தில் வருகின்ற வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி தினத்தில் துர்க்கை அம்பாள் சன்னதிக்கு சென்று அம்பாளுக்கு சிவப்பு நிற மலர்களாலான ரோஜா, செவ்வரளி, செம்பருத்தி, செந்தாமரை போன்ற மலர்களை சமர்ப்பித்து சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமைகளில் துர்கா தேவி சன்னதியிலோ அல்லது வீட்டிலோ நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி துர்கா சப்தசதி என்னும் மந்திர ஸ்தோத்திரத்தை துதித்து வந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் துர்கா தேவியின் அருளால் நல்லபடியாக நிறைவேறுங்க. துர்கா தேவி வழிபாட்டுக்குரிய சிறந்த நேரமாக கூறப்படுவது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரையிலான இருக்கின்ற ராகு கால நேரந்தாங்க. இந்த ராகு கால நேரத்தில் சொத்து பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், எதிரிகள் தொல்லை போன்ற குறைகள் தீர துர்க்கை அம்மனுக்கு எலு எலுமிச்சை பழத்தை அரிந்து அதில் அகல் தீபமாக செய்து அதில் பசுநெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போன்று ஒவ்வொரு சனிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள்ளான நேரத்தில் துர்க்கை அம்மன் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவளாக திகழ்வதாக தாந்திரீக சாஸ்திர நிபுணர்கள் கூறுகின்றனர். அந்த நேரத்தில் எலுமிச்சை மலர் தீபமோ அல்லது மண் அகல் விளக்கு தீபமோ ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வேண்டிய அனைத்தையும் தருவாள் அன்னை துர்கா தேவி.
துர்கா தேவியை தொடர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு மரணம் குறித்த அச்சங்கள் விலகுங்க. எதையுமே எதிர்த்து நிற்கின்ற மனோ வலிமை கிடைக்குங்க. வாக்கு சித்தி உண்டாகுங்க. எதிரிகள், துஷ்டர்கள் இவர்களை அணுக மாட்டாருங்க. நோய் நொடிகள் அண்டாதுங்க. அனைத்து காரியங்களிலும் துர்க்கை பக்தர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. துர்க்கை பூஜைக்கு உகந்த மலர் செவ்வரளி மலராகுங்க. தோசை அகல மாலை நேரம் அம்மனை வழிபட வேணுங்க. துர்க்கை பூஜையை உரிய முறையில் மேற்கொண்டால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. குடும்ப கஷ்டங்கள் விலகி ஓடுங்க. எந்தவித தோஷங்கள் தாக்கி கஷ்டப்பட்டாலும் துர்க்கை அம்மன் அதை அகற்றி அருள் புரிவாங்க. தோஷம் அகல உகந்த நேரம் மாலை நேரம் என்பதினால் அந்நேரத்தில் அம்மனை வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாகுங்க. துர்கா தேவிக்கு உகந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களாகுங்க. இருப்பினும் மிகவும் உகந்த காலம் செவ்வாய்க்கிழமை மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரையிலான ராகு காலமே பூஜைக்குரிய சிறப்பான நேரமாகுங்க. அன்னையின் அருளை பெற செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து தலைக்கு பூச்சூடி நெற்றிக்கு விபூதி குங்குமம் வைத்து கொண்டு துர்கா தேவியை வழிபட கோவிலுக்கு செல்ல வேணுங்க. துர்க்கை பூஜைக்கு உகந்த மலர் செவ்வரளி பூவாகுங்க. அந்த பூக்களை உதிரியாகவோ அல்லது மாலையாகவோ வாங்கி கொள்ளலாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த கிழமையாக சில கிழமைகள் திகழுங்க. அந்த கிழமைகளில் அந்த தெய்வத்தை சென்று நாம் வழிபடும் பொழுது நமக்கு அளவில்லா ப நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த உண்மையாகுங்க. பெண் தெய்வங்களில் முக்கியமான தெய்வமாக கருதப்படுபவர் துர்கா தேவி அம்மன். பொதுவாக துர்கா தேவி அம்மன் என்றதும் ராகு காலம்தான் நமக்கு நினைவிற்கு வரும். ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு துர்க்கை அம்மன் அருள் புரிவாள். மேலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மன் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அதிலும் குறிப்பாக எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றி பெண்கள் வழிபடுவது மிகவும் நல்லதாகுங்க. அன்றைய தினம் மட்டும்தான் சிறப்பு என்று இல்லை, தினமும் வரக்கூடிய ராகு காலம் துர்க்கை அம்மனுக்கு சிறப்பான காலமாக திகழ்கிறதுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு வழிபடும் பொழுது அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. வெளிநாடு தொடர்பான வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்கு திங்கட்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட வேணுங்க. அதாவது ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், இன்னும் சிலரோ வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களோ, அப்படிப்பட்டவர்கள் திங்கட்கிழமை அன்று ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு வெண்ணெய் சாற்றி வெண் பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு வர வேணுங்க. இவ்வாறு வழிபடுவதன் மூலம் மூட்டு சம்பந்தமான நோய்களுக்கும் நிவர்த்தியாகும் என்று கூறப்படுகிறதுங்க. மாங்கல்ய தோஷம் நீங்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் செவ்வாய்க்கிழமை வரும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட வேணுங்க. மேலும் அன்றைய தினம் தீபம் ஏற்றும் பொழுது தீபம் வடக்கு திசை நோக்கி இருப்பது போல் இருக்க வேணுங்க. நெய்வேத்தியமாக தக்காளி சாதத்தை படைக்கலாங்க. பதவி உயர்வு பெற விரும்புவோர் புதன்கிழமை அன்று வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. இப்படி வழிபடுவதன் மூலம் இரத்த சம்பந்தமான நோய்களும் நிவர்த்தியாகுங்க. தொழில் செய்பவர்கள் தொழிலில் நல்ல லாபம் கிடைப்பதற்கு வியாழக்கிழமை வரும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. மேலும் எலுமிச்சை சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேணுங்க. இவ்வாறு வழிபடுவதன் மூலம் இதய நோயிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ளலாங்க.
எதிரிகளின் தொல்லை நீங்கவும், மாங்கல்ய பலம் பெருகவும், தீராத துன்பம் தீரவும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. மேலும் தேங்காய் சாதம் அல்லது பால் பாயாசம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது மிகவும் நல்லதுங்க. நல்ல வேலை கிடைப்பதற்கு சிறுநீரக கோளாறுகள் நீங்கவும் சனிக்கிழமை அன்று வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. மேலும் பதவியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. கலவை சாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து காய்கறிகளையும் போட்டு செய்யப்படும் சாதத்தை நெய்வேத்தியமாக படைக்க வேணுங்க. துர்க்கை அம்மனை வழிபடுவதற்கு முன்பாக எந்த நாட்களிலும் வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை அறிந்து கொண்டு நம்முடைய தேவைக்கு ஏற்றாற்போல் துர்க்கை அம்மனை வழிபட்டு வளமாக வாழ்க்கை பெறுவோங்க. அஷ்டமி தினத்தில் துர்க்கைக்கு அரளி, ரோஜா, செந்தாமரை போன்ற சிவப்பு புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்யலாங்க. சிவப்பு வஸ்திரம் அம்பாளுக்கு அணிவிக்கலாங்க, மிகவும் நல்லதுங்க. துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சண்டிகை தேவி சகஸ்ரநாமம் கொண்டுதான் அர்ச்சனை செய்ய வேணுங்க. இவை சக்தி வாய்ந்தவையாகுங்க. துர்க்கையின் அற்புதத்தை விளக்கும் துர்கா சப்தசதி என்ற எழுநூறு ஸ்லோகங்கள் படிப்பது நல்ல மனநிலையை ஏற்படுத்துங்க. பிறவி வந்துவிட்டால் கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகம், துன்பங்கள் அதிகமாகும். அந்த துக்கத்தை போக்குபவளே துர்கா தேவி ஆவாங்க. மிகச்சிறிய விஷயத்திலிருந்து பெரிய பதவி அடைய முயற்சிக்கும் விஷயம் வரை நினைத்து நடக்க வேண்டுமானால் துர்கா மாதாவின் திருவடி நிழலை பிரார்த்திக்க வேணுங்க. பரசுராமருக்கு அமரத்துவம் அளித்தவள் துர்கா தேவி. துர்கா தேவியின் உபாசனை மனத்தெளிவை தருங்க. துர்க்கையை அர்ச்சிப்பவர்களுக்கு பயம் ஏற்படுவதில்லை, மனத்தளர்ச்சியோ சோகமோ ஏற்படுவதில்லைங்க. துர்க்கையின் வாகனம் சிம்மம், இவளுடைய கொடி மயில் தோகையாகுங்க. ஸ்ரீ துர்காவை பூஜை செய்தவன் சொர்க்க சுகத்தை அனுபவித்து பின் நிச்சயமாக மோட்சத்தை அடைவான். ஒரு வருஷம் துர்க்கையை பூஜித்தால் முத்தி அவன் கைவசம் ஆகுங்க. தாமரை இலையில் தண்ணீர் போல துர்கா அர்ச்சனை செய்பவனிடம் பாவங்கள் எல்லாம் தங்குவதில்லைங்க. ஸ்ரீ துர்க்கை தேவிக்கு மிக பிடித்த புஷ்பம் நீலோத்பலம். இது எல்லா புஷ்பங்களையும் விட நூறு மடங்கு உயர்ந்ததுங்க. துர்க்கையின் முன் புல்லாங்குழல் வாத்தியம் வாசிக்க கூடாதுங்க. துர்க்கையை ஒன்பது துர்க்கைகளான ஒன்பது பெயரிட்டு கூறுகின்றன மந்திர சாஸ்திரங்கள். குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி, ரோஹிணி, காளிகா, சண்டிகை, சாம்பவி, துர்கா, சுபத்ரா. தூங்கும் போதும் நின்ற போதும் நடக்கும் போதும் கூட தேவி துர்க்கையை வணங்குபவனுக்கு சம்சார பந்தம் ஏற்படுவதில்லைங்க. ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு நடத்துவது விசேஷமானதாக கருதப்படுகிறதுங்க. அதிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாட்டுக்கு உகந்த நாள் என சொல்லப்படுகிறதுங்க. நவகிரகங்களின் ஒன்றாக ராகு கிரகத்தின் அதி தேவதை துர்கா தேவி ஆவாங்க. அதனால்தான் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு நடத்துவது விசேஷமானதாக கருதப்படுகிறதுங்க. அதிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாட்டுக்கு உகந்த நாள் என சொல்லப்படுகிறது.
அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் துர்க்கை வழிபட்டால் நாம் அவள் முன் வைத்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்று பெரியோர்கள் கூறுகின்றனருங்க. பொதுவாக திருமணம், குழந்தை வரம் வேண்டி பெண்கள் துர்க்கை அம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை எலுமிச்சம்பழ விளக்கேற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் அதன் பலன்கள் நன்றாகவே கிடைக்குங்க. துர்க்கை கண்ணுக்கு மூத்தவள் என்பதால் விஷ்ணு எடுத்த அவதாரங்களில் பிறந்த திதிகளான அஷ்டமி, நவமி ஆகியவையும் இவளின் வழிபாட்டுக்கு உகந்தவையாகுங்க. துர்க்கைக்கு உரித்தான அமாவாசை, பௌர்ணமி திதிகள் மற்றும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய கிழமைகளும் இவளை ஆராதிப்பதற்கு சிறந்த நாட்களாகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.